என் அன்பு பிள்ளையே, இன்று அற்புதமான புதன்கிழமை காலை உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை வாக்காக சொல்ல உன் அப்பன் வந்திருக்கின்றேன். பேரதிர்ஷ்டத்தை செய்திருப்பவர்களுக்கு மட்டுமே கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு என் மூலமாக இன்று உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, இந்த வாய்ப்பு அரிய வாய்ப்பு என்பதனை நீ மறந்து விடாதே. அப்படியானால் இந்த வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த அப்பன் உனக்கு என்ன தர வந்திருக்கிறேன், என்ன செய்தி சொல்ல வந்திருக்கிறேன் என்பதை சரியாக புரிந்து கொண்டால் என் பிள்ளைக்கு வெற்றி என்பது நிச்சயமாகிவிடும். என் தங்கமே, நான் சொல்கின்ற ஒரு பொருளை உன் இல்லத்திற்கு நீ கட்டாயமாக இன்று வாங்கி வர வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த பொருளை நான் சொல்கின்ற ஒருவருக்கு நீ கொடுக்கவும் வேண்டும். இதை மட்டும் நீ செய்துவிட்டால் என் தங்கமே, நீ எதிர்பார்த்த பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க தொடங்கிவிடும். நீ ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு தாமதத்தை ஏற்படுத்துகிறதே என்று எண்ணி வருந்துவதை நிறுத்திவிட்டு, நாம் இதையெல்லாம் பெறுவதற்குரிய தகுதிகளை இப்பொழுது பெற்றுவிட்டோம் என்று எண்ணி நீ சந்தோஷப்பட வேண்டிய நேரம் இன்று வந்துவிட்டது. என் தங்கமே, எத்தனையோ தடைகள், எத்தனையோ தடங்கல்கள் உனக்கு ஏற்பட்ட பொழுதிலும் அந்த விஷயத்தில் சாதிக்க வேண்டும் என்று நீ துணிந்து நின்று கொண்ட நேரத்தில் உன்னுடைய வீரத்தையும் உனக்குள் இருந்த அந்த மன தைரியத்தையும் உன் அப்பன் நான் கண்டேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய தைரியத்தை நான் கண்ட பொழுது இந்த அப்பனுக்கு அவ்வளவு சந்தோஷம் ஏற்பட்டது தெரியுமா? என் பிள்ளையே, நீ பயமுற்று நின்றிருந்த காலத்தில் ஒரு விஷயத்தை செய்ய முடியாது என்று நீ பின்வாங்கிய நேரத்தில் எல்லாம் உன்னோடு இருந்து உனக்கு ஊக்கத்தை கொடுத்தது உன் அப்பன் நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது ஒரு விஷயத்தை உன்னால் செய்ய முடியும் என்கின்ற துணிச்சல் கொண்டு நீ அதனை செய்வதற்கு முன் வருகிறாய் என்றால் உன் அப்பன் நிச்சயமாக உன்னை விட்டு ஒரு அடி கூட நகர்ந்து செல்ல முடியாது. அதைத்தான் இப்பொழுது நானும் செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நல்லது நடக்கும், கெட்டதும் நடக்கும். எல்லாவற்றையும் பிரித்து வாழ தெரிந்த உனக்கு இனி உன்னால் எளிதாக ஜீரணிக்கக்கூடிய விஷயங்களாக நடக்கப் போகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை தந்திருக்கின்ற நன்மைகளை என் பிள்ளையே இனிமேல் நீ கண்கூட காணப்போகின்றாய். யாருக்கெல்லாமோ இந்த வாழ்க்கை உன்னோடு சேர்த்து வைத்து நல்லதை செய்து கொடுத்தது. ஆனால் உனக்கு ஒன்று என்றால் மட்டும் நல்லது நடந்து விடுவது இல்லை என்று எண்ணி நீ வருத்தம் கொள்கின்றாய் அல்லவா? ஒரு நாளும் நீ இப்படி நினைக்கக்கூடாது. ஏனென்றால் உனக்கு அந்த நேரத்தில் நல்லது நடக்கவில்லை என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் என்பதை என் தங்கமே நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்தப்படுகிறோமே என்று வருந்துவதை நிறுத்திவிட்டு இனிமேல்தான் இவர்கள் முன்னிலையில் நாம் வாழ்ந்து காட்டப் போகிறோம் என்று நினைத்து சந்தோஷப்பட வேண்டும். உனக்குள் அந்த உணர்வை ஊட்டியது இந்த அவமானம்தான் என்பதை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக என் தங்கமே உன்னுடைய வாழ்க்கையில் மன நிறைவு வந்துவிடும். எந்த நேரத்தில் எல்லாம் என் பிள்ளைக்கு மனதிற்குள் இருந்த எண்ணங்களும் மனதிற்குள் இருந்த சோதனைகளும் உன்னை வாழ விடாமல் தடுத்து நிறுத்தும் என்று உனக்குள் தோன்றியதோ அந்த நொடிதான் நீ விழித்து கொண்டாய். இந்த karuppan என்னுடைய பிள்ளையாக, என் தங்கமே என்னுடைய குழந்தையாக நீ விழித்து கொண்ட நேரம் அது. அந்த நேரத்தில்தான் உன் அப்பன் karuppan உன்னுடைய முகத்தில் நான் சிரிப்பை கண்டு என் பிள்ளைக்கு நடக்குமா நடக்காதா என்று நீ பதறும் பொழுதெல்லாம் இந்த பதற்றத்தில் நின்று கொண்டிருந்தேன். ஏனென்றால் எப்படி எப்படி உனக்கு சவாலான சூழ்நிலைகளிலெல்லாம் இதை நீ எப்படி எடுத்துக்கொள்ளப் போகிறாய், எப்படி கடந்து வரப் போகிறாய், எப்படி அதை கையாளப் போகிறாய் என்று பார்ப்பதற்கு உன் அப்பன் எனக்கும் ஆர்வம் இருக்கும் அல்லவா? என்னுடைய ஆர்வம்தான் இன்று உன்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றது என்பதை என் பிள்ளையே நீ மறந்து விடாதே. இன்றைய நாள் என்ன நாள் தெரியுமா? ஆடி பூரம். என் தங்கமே, ஆடி பூர நாளில் வளையல்களை அணிந்து தெய்வங்களுக்கு படைத்து அவர்களின் மனதை நீ மனம் குளிர வைக்க வேண்டும். என் தங்கமே, இன்று கட்டாயமாக உன் இல்லத்தின் பூஜை அறைக்கு நீ கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொருள் என்ன தெரியுமா? கண்ணாடி வளையல். கண்ணாடி வளையல்களை வாங்கி கொண்டு வந்து உன் இல்லத்தில் இருக்கின்ற அம்மனுடைய புகைப்படமானாலும் சரி அல்லது அம்மனுடைய சிலையானாலும் சரி அதற்கு மாலையாக போட வேண்டும். 2 கண்ணாடி வளையல்களையாவது வாங்கி வந்து நீ பூஜை செய்ய வேண்டும். என் தங்கமே, கோவிலில் கொடுக்கக்கூடிய வளையல்களை வாங்கி கொண்டு வந்து பூஜை செய்யக்கூடாது. புதிதாக கடையில் வாங்கி கொண்டு வந்துதான் உன்னுடைய பூஜை அறையில் வைத்து பூஜை செய்ய வேண்டும். அப்படி செய்யக்கூடிய பூஜையில் முடிந்த பிறகு அந்த வளையல்களை எல்லாம் உன் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நீ கொடுத்து விட வேண்டும். என் தங்கமே, இதுவெல்லாம் இந்த நிலையில் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரும் என்று உணர்ந்தாயானால் உன் அப்பன் சொன்னது பற்றி முழுமையாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த நாள் மிகவும் அதிக சக்தி வாய்ந்த நாள்.
கோவில்களில் எல்லாம் கூழ் ஊற்றுவது சிறப்பாக நடக்கும். அம்மன் கோவில்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக இந்த நாள் இருக்கின்றது. அம்மன் கழுத்தில் அணிந்த வளையல்கள் உன் கைகளுக்கு வந்து சேர்ந்தால் கோடான கோடி புண்ணியம் உனக்கு கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை நமக்கு எதையும் கொடுக்கும் என்பதை நீ துணிந்து எதிர்கொண்டு வரவிருக்கின்ற அனைத்து சந்தோஷங்களையும் நான் பெற்றுக்கொள்வேன் என்ற நம்பிக்கையோடு என் பிள்ளை நீயும் என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம், எது வந்தாலும் அதனை பெற்றுக்கொள்ளலாம். நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயமாக நீ பிழைத்து கொள்வாய். அடுத்த நொடி நிச்சயம் இல்லாத வாழ்க்கை என்று உன் அப்பன் பலமுறை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஏன் இந்த நொடி கூட நிச்சயம் இல்லாத நொடிதான். அதனால் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நொடியையும் வரப்பிரசாதமாக எண்ணி பொக்கிசமாக நினைத்து அதனை சந்தோஷமாக நீ அனுபவிக்க தொடங்க வேண்டும். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற விஷயங்களை எல்லாம் எண்ணி மனநிறைவோடு இருக்க வேண்டும். சிலருக்கு அவர்கள் வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்கள் வேதனையை தந்திருந்தாலும் என் பிள்ளையே, உனக்கு இனிமேல் நல்லதுதான் நடக்கும். நீ சந்தித்த எல்லா விஷயங்களுக்கும் உனக்கு தீர்வு கிடைக்கும். இன்று உனக்கு நல்லது நடக்கும். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஏதேனும் ஒரு அம்மன் சன்னதிக்காவது நிச்சயமாக சென்று நீ தெய்வங்களை வணங்க வேண்டும். உனக்கு நீ எதிர்பார்த்த நல்லது நிச்சயமாக நடக்கும். நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை தேடி தானே வரும் என்பதை நீ மறந்து விடாதே. யார் நினைத்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் இனிமேல் யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நல்லது நடக்க வேண்டும் என்றிருக்கும் பொழுது அதை நடத்தி காட்டாமல் உன் அப்பன் நான் எங்கும் சென்றுவிட மாட்டேன் என்பதை என் குழந்தையே நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று நிச்சயமாக திரு ஆடி பூரத்தில் உன் அப்பன் உனக்கு மங்களகரமான காட்சியை கொடுப்பேன். இன்று முழுவதும் இந்த அப்பன் என்னை பின்பற்றி கொண்டே நீ இருக்க வேண்டும். நான் தோன்றுகின்ற காட்சியை கண்டாலே உனக்கு பேரதிர்ஷ்டம்தான். நான் உன்னை தேடி வரும் பொழுது என்னை நீ சரியாக கண்டுவிட்டால் நிச்சயமாக இனிமேல் எத்தனை எத்தனை காலமானாலும் உன் வாழ்க்கையில் உனக்கு எல்லாமே சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, கர்ப்பிணி பெண்கள், இதுவரையிலும் கருவுறாத பெண்கள் என்று இவர்கள் எல்லாம் கோயிலில் வளையல்களை வாங்கி கையில் அணிந்தார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு நல்லது நடக்கும். நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையில் பல நன்மைகள் நடந்தே தீரும் என்பதனை என் பிள்ளையே நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, பல்வேறு விதமான சந்தோஷங்களை நாளை உனக்கு நடக்கும் என்பதற்கு இன்றைய நாள் அச்சாரமாக இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் சொல்வது போல வளையல்களை நிச்சயமாக உன்னுடைய கண்களில் பட்டுக்கொண்டே இருக்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே. திருவாடிப்பூரத்தில் உன் கண்களில் தென்படுகின்ற வளையல்கள் உன் வாழ்க்கையை உனக்கு அதுபோல நல்லபடியாக மாற்றி கொடுக்கும் என்கின்ற ஒரு விஷயத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வளையல்கள் எழுப்புகின்ற ஓசை உன்னுடைய வாழ்க்கையை இன்னும் அதிகமாக உற்சாகப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொண்டு இனி வருகின்ற காலங்களை எதிர்நோக்கி என் தங்கமே நீ வெற்றி நடை போட தொடங்க வேண்டும். உன்னோடு உன் அப்பன் கருப்பண்ணசாமி சேர்ந்து பயணிக்கிறேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நான் இருக்கும் வரை எதை பற்றியும் நீ கவலைப்பட வேண்டாம். யாரை பற்றிய சிந்தனையும் உனக்கு வேண்டாம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலும் உனக்கு குழப்பங்கள் எப்பொழுதுமே வேண்டாம் என்பதை புரிந்து கொண்டு இந்த வாழ்வை நோக்கிய பயணத்தில் வெற்றியோடு நீ பயணித்து கொண்டு வா. நீ நல்ல நிலைக்கு செல்வதற்கு உன் அப்பன் நான் உன் கையை பிடித்து அழைத்துச் செல்வேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.